அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பெறவேன் நிறுவன கலர இருக்கிறேன் மற்றும் வழக்கணத்தை சேர்ந்தேன் எங்கள் பகுதியை சேர்ந்த வேளாண் கல்வி வெங்கடாவரம் துடுனூர் சாய்பா காந்தி போன்ற பகுதியை சேர்ந்தவர்கள் கோவை செல்லுபத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் விண்ணப்பம் கேட்டு விண்ணப்பம் செய்தார்கள் முப்பது பேரும் விண்ணப்பம் கொடுத்திருப்போம் இந்த வரை மனதை கடத்தல் போட்டுள்ளார்கள் பணமும் கெட்டியாச்சு சாதி தரம் மறுக்கிறார்கள் அலாட்மெண்ட் ஆர்டரும் தரம் மறுக்கிறார்கள் ஆபீஸ்ல போய் நேரடியாக கேட்டால் உங்களுக்கு நான் போன் பண்ணுவோம்